ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை இருபத்து நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்து ஒன்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி இரவு ஏழு மணி இருபத்து மூன்று நிமிடம், பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் பூராடம் இரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு உத்திராடம். யோகம் சூலம் காலை பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிடம், பின்பு கண்ட யோகம். கரணம் வனிசை காலை ஆறு மணி நாற்பத்தேழு நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம் இரவு ஏழு மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை, பின்பு பவகரணம். இன்று சித்த யோகம் இரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் ரோகிணி இரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு மிருகசீஷம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி.